சொர்க்கங்கள் மூன்று வகையாக இருக்கின்றன. அதில் முதலாவது சொர்க்கத்தில் நுழைந்தவர் தான் இரண்டாவது சொர்க்கத்திலும் நுழைவார், மூன்றாவது சொர்க்கத்திலும் நுழைவார். முதலாவது சொர்க்கம் அது இந்த உலகத்தில் தான் இருக்குகிறது. அது என்ன சொர்க்கம்? ஒவ்வொரு முஃமினும் இறை விசுவாசியும் தன்னை படைத்த அல்லாஹுவை நினைக்கும் பொழுது, அவனை யாபகப்படுத்தும் பொழுது, அவனை திக்ர் செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே அந்த சொர்க்கம் ஏற்படுகிறது. அந்த உள்ளத்திலே ஒரு விதமான நிம்மதி ஏற்படுகிறது. அது ஒரு இன்பமான சொர்க்கத்துடைய வாழ்க்கை. அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை திக்ர் செய்வதன் மூலமாக தான், அல்லாஹுவை யாபகப்படுத்துவதன் மூலமாகத்தான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. இது ஒரு முஃமின், ஒரு இறை நேசர், ஒரு நல்லடியார் தன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹுவை நினைக்கும் பொழுது உள்ளத்தில் ஏற்படுகின்ற நிம்மதி, இது ஒரு விதமான சொர்க்கம். அதனால் தான் சில நல்லடியார்கள் சொல்வார்கள், அரசர்கள் நாங்கள் என்ன நிம்மதியில் இருக்கிறோம், சந்தோஷத்தில் இருக்கிறோம் என்பதை அறிவார்களே ஆனால் அவர்கள் எங்களுடன் வாள்களால் யுத்தம் செய்வார்கள். ஏனென்றால் எங்களுக்கு எதுவும் கிடையாது, நாங்கள் சொத்து செல்வங்களோ பண வசதிகளோ எதுவும் கிடையாது, ஆனால் உள்ளத்திலே அல்லாஹுவை நினைத்து நிம்மதியாக வாழ்கிறோம், நிம்மதியான வாழ்க்கையில் இருக்கிறோம். அரசர்களுக்கு இது தெரியும் என்றால் அவர்கள் நாங்கள் இருக்கும் நிம்மதிக்காக வேண்டி எங்களுடன் வாள்களால் யுத்தம் செய்வார்கள். இது ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே ஏற்படுகின்ற சொர்க்கம். இரண்டாவது சொர்க்கம், ஒரு முஃமின் மரணித்ததன் பின்னால் அவருடைய கபரிலே அவனுக்கு கிடைக்குகின்ற சொர்க்கம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் கப்ரு ரௌபத்தும் மின் ரியாதில் ஜினான் அவ் ஹஃப்ரத்தும் மின் ஹுஃபரின் நீரான். கபரு சுவன பூஞ்சோலைகளில் ஒரு பூஞ்சோலையாக இருக்கும், அல்லது நரக படுகுழிகளில் ஒரு படுகுழியாக இருக்கும். எனவே கபர் என்பது ஒரு முஃமினுக்கு சொர்க்கம் தான். அவன் அதிலே சொர்க்கத்துடைய நறுமணங்களை நுகர்ந்து கொண்டிருப்பான். அவனுக்கு அங்கே வாழ்வாதாரம் கொடுக்கப்படும், அவனுக்கு தேவையான விடயங்கள் அங்கே ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும். அந்த கபரு ஒளிமயமாக இருக்கும், கண்ணு கெட்டுகின்ற தூரம் விசாலமாக இருக்கும். கபரில் அவன் சொர்க்கத்துடைய அந்த வாழ்க்கையை அனுபவிப்பான். மூன்றாவது சொர்க்கம் தான் அது மிகப்பெரிய சொர்க்கம். உஇத்தத் லில் முத்தகீன், தக்வா உடையவர்களுக்கு, இறையச்சம் உடையவர்களுக்காக வேண்டி தயாரிக்கப்பட்ட அந்த சொர்க்கம். அதிலே ஃபீஹா மாலா ஐனுன் ரஅத், அதிலே இருக்கக்கூடிய இன்பங்களை எந்த கண்ணும் அதற்கு முன்னால் கண்டிராது. வலா உதுனுன் சமிஅத், எந்த செவிகளும் அதற்கு முன்னால் கேட்டிராது. வலா ஹதர அலா கல்பி பஷரின், அந்த சுவனத்துடைய இன்பங்கள் இவ்வாறு இருக்கும் என்று எவ்வளவுதான் நினைத்தாலும் மனிதனுடைய உள்ளத்திலே அதனுடைய அந்த ஊசலாட்டம் கூட வராது. மனிதனுடைய உள்ளத்தில் நினைக்க முடியாத, எண்ணி பார்க்க முடியாத இன்பங்கள் எல்லாம் அதிலே இருக்குகிறது. எனவே சொர்க்கத்துக்கு செல்லுகின்ற பாதை ஆரம்பமாக இந்த உலகத்திலே ஒரு முஃமினுடைய கல்பில் இருக்கிறது. அவன் கல்பிலே அல்லாஹுவை நினைத்து வாழ்வான். அதனுடைய முடிவு அந்த தக்வா உடையவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த சொர்க்கத்திலே அல்லாஹுவை காணுவான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது, உஜூஹு நாதிரா, அந்த நாளிலே சில முகங்கள் செழிப்பானதாக சந்தோஷமானதாக இருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, தன்னை படைத்த தன்னுடைய இறைவனை பார்த்த வண்ணம் இருக்கும். எனவே சுவனவாதிகள் சுவனத்திலே பலவிதமான இன்பங்களை அனுபவித்த போதிலும் அந்த இன்பங்களை விடவும், எல்லா இன்பங்களை விடவும் பெரிய ஒரு இன்பமாக அவர்களுக்கு விளங்குவது தன்னை படைத்த இறைவனை பார்ப்பதுதான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வஸியாதா, உலகத்திலே அழகான நல்ல காரியங்களை செய்பவர்களுக்கு சுவனம் இருக்கிறது, வஸியாதா இன்னும் மேலதிகமான விடயமும் இருக்கிறது. இந்த மேலதிகமான விடயம் என்ன என்று முஃபஸ்ஸிரூன்கள் சொல்லும் பொழுது அது தன்னை படைத்த அல்லாஹ்வை பார்ப்பது என்றுதான் தஃசீர் செய்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வை பார்ப்பதை விட ஒரு இன்பம் சுவனத்திலேயே கிடையாது.